நிறைய பேர் ஒரு பையன் பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க மாமனாருக்கு இந்த பையன் ஜாதகம் தான் பேசுங்கிறாங்க. நிறைய பேர் தாய் மாமாவுக்கு ஜாதகம் பார்க்க வருவாங்க. சில பெண்கள் வந்து அவங்க அக்கா தங்கச்சி அவங்க அண்ணன் தம்பிகளுக்கு ஜாதகம் பார்க்க வருவாங்க. அண்ணன் தம்பி ஜாதகத்தை கொடுத்தோம்னா கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, பையன் ஜாதகத்தை கொடுப்பாங்க. மூணு வயசு இருக்கும் அவனுக்கு. அப்பாவுடைய தாத்தாவுடைய மாமாவுடைய முடிவுகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஜோசியம் வந்ததுக்கு அப்புறமா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அப்பாவுக்கு ஜாதகம் இல்லை, அம்மாவுக்கு ஜாதகம் இல்லை, அதனால பிள்ளை ஜாதகத்தை கொடுத்து பார்த்தாங்க. என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா என்னுடைய குணங்களெல்லாம் சொல்லுவேன், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய நடைமுறைகள் எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் எங்கள் அப்பாவுடைய குணம் ரெண்டு குணம் என்கிட்ட இருக்கும் இல்லைங்களா, அந்த குணத்தை தான் நம்ம ஜாதகத்தில் தேடி பிடிச்சி உங்க அப்பா இப்படி இருப்பாருன்னு சொல்கிறோமே தவிர இந்த பையனுடைய ஜாதகம் எல்லாமே அவங்க அப்பாவுக்கு பேசாது. ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே ஜோசிக்காரர் சொல்றாரு, யோகமான பிள்ளையா இருந்தா இந்த பிள்ளை இந்த பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறமா தான் உனக்கு அடிச்சது லக்கு அப்படின்னோடனே இவருடைய கண்ணோட்டங்கள் மாற ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணன்ற மாதிரி ஒரு குழந்தைய உயர்வாக பார்க்குறதும் ஒரு குழந்தைய தாழ்வாக பார்க்குறதும் எல்லா விஷயங்களையும் அந்த பொண்ணுக்கு செஞ்சு கொடுக்குறதும் எல்லா விஷயங்கள்லையும் இந்த பையனை வெறுக்கிறதும். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நாம் தொடர்ச்சியாக ஜோதிடத்தை பற்றியும் நீங்களே ஜாதகத்தை பார்த்து புரிந்து கொள்வது பற்றியும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். இந்த வீடியோல அதே மாதிரி ஒரு தலைப்பு, ரொம்ப முக்கியமான தலைப்பு. என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை கொடுப்பாங்க, நம்ம டைப் பண்ணிகிட்டே இருப்போம். தேதி சொல்லுங்கள் ரெண்டு, மாதம் சொல்லுங்கள் எட்டு, வருஷம் சொல்லுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. என்ன சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா ரெண்டு வயசு தானே சார் ஆகுது, எதுக்கு சார் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுவோம். சார் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன். சரி, அதுக்கு ஏன் என் பையன் ஜாதகத்தை கொடுக்குறீங்க? பையன் ஜாதகம் தானே சார் பேசும். என்ன சார் பேசும், அது என்ன வாயா இருக்குது? இல்லை சார் அப்படி தான் சார் சொல்கிறாங்க. ஆம்பளை பசங்க பிறந்திருந்தா மூத்தவங்க ஜாதகமும் பெண் குழந்தைகள் பிறந்திருந்தா இளையவங்க ஜாதகம் பேசுன்னு சொல்கிறாங்களே சார். நிறைய பேர் ஒரு பையன் பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க மாமனாருக்கு இந்த பையன் ஜாதகம் தான் பேசுங்கிறாங்க. நிறைய பேர் தாய் மாமாவுக்கு ஜாதகம் பார்க்க வருவாங்க. சில பெண்கள் வந்து அவங்க அக்கா தங்கச்சி அவங்க அண்ணன் தம்பிகளுக்கு ஜாதகம் பார்க்க வருவாங்க. அண்ணன் தம்பி ஜாதகத்தை கொடுத்தோம்னா கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, பையன் ஜாதகத்தை கொடுப்பாங்க. மூணு வயசு இருக்கும் அவனுக்கு. கேட்டோம்னா தங்கச்சிகளுக்கோ அக்காக்களுக்கோ குழந்தை பிறந்துருச்சுன்னா தாய் மாமன் ஜாதகம் பேசாது, அவங்களுக்கே வந்து இந்த மருமையன் ஜாதகம் தான் பேசும் அப்படின்னு வழக்கத்தில் நிறைய நடைமுறைகளில் நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. இதெல்லாம் எதற்கு பார்த்தாங்க அப்படின்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத கால பரிணாமங்களாக பிரிக்கலாம். அது வந்து நடந்து கடந்து வந்த பாதைகளை வச்சு பிரிக்கலாம். ஒரு நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, அந்த ஜென்ரேஷன், நம்மளுடைய ஜென்ரேஷன் வந்து ஒரு ஒரு வால் மேலே இருக்கிறோம். என்னதுன்னா ஒரு ஒரு சுவர் மேலே இருக்கிறோம். என்னென்னா நம்ம ரெண்டு ப ரெண்டு டைமென்ஷனில் ரெண்டு ஜென்ரேஷனில் இருக்கிறோம். இந்த ஜென்ரேஷனில் வந்து ஜாதகம் அப்படிங்கிறத வெறுமனே நம்பி இல்லைன்னா வெறும் நட்சத்திரங்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு பேசிக்கான நம்பிக்கைகள்லேருந்து வந்து இப்போ சமூக மாற்றங்களால் இந்த நிறைய டெக்னிக்கல் மாற்றங்களாலையும் நிறைய இந்த சோசியல் மீடியானாலையும் ஜோசியத்தை நிறைய டெக்னிக்கலாக தெரிஞ்சுட்டு சயின்ஸாக தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய கல்வி அறிவுகளும் வளர்ந்ததுக்கப்புறமா எல்லாருமே எல்லாருமே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கக்கூடிய அந்த ஆர்வம் எல்லாமே வந்ததுக்கப்புறமா ரெண்டு பரிணாமங்களாக இருக்குது. அப்போ ஒன்று, ஜோசியத்து மேலே நம்பிக்கை மட்டுமே இருந்த ஒரு சமூகம்.
அதுக்கடுத்து ஜோசியத்தை ரொம்ப டீப்பாக புரிஞ்சுக்கிட்ட சமூகம். ரெண்டு சமூகத்துக்கும் இடையில நம்ம இருக்கிறதுனால இந்த சமூகம் என்பது ஜாதகமே இல்லாத சமூகம். ஓகேங்களா? இந்த சமூகம் என்பது எல்லாருக்கும் ஜாதகம் இருக்கக்கூடிய, ஏன்னா எல்லாத்துக்குமே இப்போ நீங்கள் வெறும் பிறந்த தேதி போட்டால் யார் வேணாலும் ஜாதகத்தை கிரியேட் பண்ணலாம். அப்போ இந்த சமூகத்தில் இருக்கிறவங்க இப்போ ரெண்டு ரெண்டு சமூகத்துக்கு இடையில நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மாமாவுக்கு ஜாதகம் இல்லை, சரிங்களா? இந்த தாத்தாவுக்கு ஜாதகம் இல்லை, இந்த அப்பாவுக்கு ஜாதகம் இல்லை. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு ஜாதகம் இல்லை, அது அவங்க அப்பாவுக்கு ஜாதகமே இல்லை, சுத்தமாகவே இல்லை. அப்படின்றப்ப இந்த ரெண்டு சமூகம், ஒரு சமூகம் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறதுனால அப்பாவுடைய தாத்தாவுடைய மாமாவுடைய முடிவுகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஜோசியம் வந்ததுக்கு அப்புறமா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அப்பாவுக்கு ஜாதகம் இல்லை, அம்மாவுக்கு ஜாதகம் இல்லை, அதனால பிள்ளை ஜாதகத்தை கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம அந்த அந்த தலைமுறையிலேருந்து என்ன பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரமாக வந்துட்டோம். இப்போ உங்கள் அப்பாவுக்கோ அல்லது உங்கள் தாத்தாவுக்கோ கூட ஜாதகம் இருக்குது. இதுக்கு முன்னால் இந்த தலைமுறைகளுக்கு அப்படி இல்லை. இப்பயுமே எனக்கு பார்க்கக்கூடிய நிறைய பேர் ஒரு எழுபது வயசு எண்பது வயசு இருக்கிறவங்க ஜாதகம் கொடுக்குறப்ப, சார் எனக்கு ஜாதகம் இல்லை, உடம்பு பிரச்சனையாக இருக்குது, இடுப்புலாம் வலிக்குது, ஒரு சின்ன சர்ஜரி பண்ணணும், ஜாதகம் பார்க்கணுன்னுவாங்க. என்னங்க சார் அப்போ உங்கள் பிறந்த தேதி? எனக்கு ஜாதகம் இல்லை சார், பையன் ஜாதகத்தை வேணால் சொல்கிறேன் சார். என்ன சார் அப்படி சொன்னால், இல்லைங்க சார் நாங்கள் பிறக்கிறப்ப வீட்டில் குறிச்சு வைக்கல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது மட்டுமே நாம் குடும்ப ஜாதகங்களை பயன்படுத்துகிறோம். மற்றபடி ஒரு ஜாதகம் இருக்குது சார், நான் பிறந்த தேதி தெரியும், ஆனால் என் பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜாதகம் தான் பேசும், ரெண்டாவது ஜாதகம் தான் பேசுன்ற கதைகள் இல்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் ஜாதகம் இல்லாத ஒரு சமூகத்தையும் ஜாதகம் இருக்கக்கூடிய சமூகத்தையும் இணைக்கும் பொழுது இந்த மாதிரி நடைமுறைகள் இருந்தது உண்மைதான். அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பையன் ஜாதகத்தை பார்க்கணும், ரெண்டு பிள்ளை பிறந்திருந்தா பையன் பிறந்தா, ரெண்டு பொன் குழந்தை பிறந்தா இளைய பிள்ளை ஜாதகத்தை பார்க்கணுன்ற நடைமுறைகள்லாம் இருந்தது தான். ஆனால் இப்போ அதெல்லாம் என்ன ஆயிடுச்சுங்க, எல்லாருக்குமே ஜாதகம் இருக்குன்றதுனால ஜாதகத்தை உள்ளே வச்சுக்கிட்டு பையன் ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை. இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம நானே வந்து நிறைய ஜாதகங்களை அப்பாவுக்கு ஆகாத ஜாதகம் அப்படின்னு சொல்லி சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். நமக்கு இதுலேயே வந்திருக்கு, சூரியன் இப்படி இருந்தால் அப்பாவுக்கு ஆகாதுன்னு சொல்கிறோம். இது என்ன செய்கிறாங்கன்னா, சின்ன பிள்ளை ஜாதகத்தில் பார்க்குறாங்க. பிறந்த உடனே ஜாதகம் பிறந்த உடனே இப்போ நெட்டில் வந்துருது இல்லைங்களா, டெலிவரி உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கும், இவர் உடனே டேட்டா பர்த் போட்டு எடுத்துருவார். எடுத்தோடனே சார் சூரியன் இங்கே இருக்குது, உடனே எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு இன்னொரு மெசேஜ் போடுவார், சார் சூரியன் இங்கே இருக்குது எனக்கு ஆகாதா அப்படின்னு கேட்பார். இது மாதிரி ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு ஒரு ஜாதகம் என்பது அவருக்கு மட்டுமே பேசும். இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போகணும்னா இந்த அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இவங்க எப்படி இருக்காங்கன்றதை மட்டுமே பேசுமே தவிர இவங்களோட டீட்டெயில் எல்லாத்தையும் அது சொல்லாது. ஒவ்வொரு தனி மனிதன் இப்போ ஏன் என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா என்னுடைய குணங்களெல்லாம் சொல்லுவேன், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய நடைமுறைகள் எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் எங்கள் அப்பாவுடைய குணம் ரெண்டு குணம் என்கிட்ட இருக்கும் இல்லைங்களா, அந்த குணத்தை தான் நம்ம ஜாதகத்தில் தேடி பிடிச்சி உங்கள் அப்பா இப்படி இருப்பாருன்னு சொல்கிறோமே தவிர இந்த பையனுடைய ஜாதகம் எல்லாமே அவங்க அப்பாவுக்கு பேசாது. இன்னொரு விஷயம், இந்த பையன் எந்த மாதிரி அப்பாட்ட வளருவான்றது இந்த ஜாதகத்தில் இருக்கும் இல்லையா, அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இவங்க அப்பா இப்படி இருப்பாருன்னு சொல்கிறோமே தவிர இவங்க அப்பாவுடைய முழு வாழ்க்கையும் இந்த பையன் ஜாதகத்தில் தெரியாது. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது குறிப்பாக, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு இடத்துல ஒரு ஜாதகர்கிட்ட ஒரு ஜாதகர் ஒரு ஜோசியர்கிட்ட போகிறார். ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த பையன் ஜாதகத்தினால இவங்க அப்பாவே பிரச்சனையாவார், ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்கணுமே, ஒன்று பிள்ளையை வெளியேற்று இல்லை நீ வெளியேறு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்ட ஜாதகங்களில் நிறைய பேர் பிள்ளைகளை வன்மமாக பார்க்கக்கூடியது. ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் காலைல குளிச்சுக்கிட்டு இருந்தான் சார், எங்கேயோ போயிட்டு வந்தார் அந்த ஆள், வந்து டபார்னு கதவை எட்டி உதைச்சாரு, அவன் ஜட்டியோட குளிச்சுக்கிட்டு இருந்தான், அப்படியே இழுத்து கொண்டு போய் ரோட்டில் விட்டார், இனிமேல் வீட்டுக்கு வந்தோடனே செருப்பு கழட்டி அடிப்பேங்கிறாரு. கேட்டால் ஏதோ ஜோசியம் பார்த்துட்டு வந்திருக்காரு, அவன் இருந்தானே நீ உருப்பட மாட்ட, அவன் தான் உனக்கு ஏமன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு ஒரு ஜோசிக்காரர். அந்த ஆள் இன்னுமே வந்து அந்த பையனை பார்க்கல. இவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு எதிர்த்த வீட்டில் உட்காந்து தான் பார்த்துட்டு போவான் அந்த பையன். இதெல்லாம் எவ்வளோ குடும்பம் இல்லைங்களா? எதிர்த்த வீட்டுக்கு அந்த பையன் வந்துருவானா, அங்கிறது கையாச்சுன்னா இந்த அம்மா சமையல்லாம் பண்ணிட்டு போய் அந்த பையன்கிட்ட சாப்பாடு போட்டு அந்த பையன்கிட்ட உட்காந்து பேசிட்டு வருமா. இது வரைக்கும் வீட்டுக்குள்ளே விடலையா அந்த ஆள். அப்போ இது போல நபர்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை வச்சு இன்னொரு ஜாதகத்தை பார்க்கறது, இந்த ஜாதகத்தினால அது கெட்டு போச்சுன்னு சொல்கிறதுனால நான் என்ன செய்கிறேன்னா மேக்ஸிமம் பதினஞ்சு வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கறது இல்லை. ஒருத்தர் ஜாதகத்தை வச்சு இன்னொருத்தர் ஜாதகத்தை புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒருவேளை எனக்கு ஜாதகமே இல்லை, சீரியஸாகவே இன்னும் நிறைய பேர் சார் எனக்கு ஜாதகம் இல்லை, பிறந்த தேதி சொல்லுங்கள் தெரியாது, ஆனால் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், என்ன செய்யலான்னு கேட்குறப்ப உங்கள் மனைவி ஜாதகத்தை கொடுங்க அல்லது உங்கள் பிள்ளை ஜாதகத்தை கொடுங்கன்றதை வேணால் பார்க்கலாமே தவிர தேவையில்லாமல் ஒருத்தர் வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொருத்தருடைய ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி மருமகன் பிறந்ததுக்கப்புறம் மாமனாருக்கு ஆகாது, இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்க்காதீங்க. ஆனால் ஒருத்தருடைய பிரச்சனை இன்னொரு ஜாதகத்தில் தெரியுமானா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு ஜாதகம் என்பது ஒரு குடும்பத்தினுடைய வரலாறு, அந்த ஜாதகத்தில் எல்லாமே தெரியும். ஆனால் இந்த ஜாதகத்தில் கூடிய பிரச்சனையை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னொருத்தருக்கான முடிவுகள் எடுக்கிறது அவர் ஜாதகம் இருக்கும் பொழுது தேவையற்றது. பொதுவாக ஒருத்தர்ட்ட மருத்துவம் போகிறோம், ஆள் வரல, இப்போ நம்ம கிராமங்களில் பார்க்குறோம் இல்லையா, ஆள் வரல, என்ன நோவு என்ன பண்ணுது சார், காலைல எழுந்தோன்னு இருமிக்கிட்டே இருக்கிறாரு, எப்படி இருப்பார், உன் உடம்பு சைஸ் இருப்பாரா, இருப்பார், எத்தனை வயசு இருக்கும், ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும், சரி இந்த மருந்தை ஒரு மூணு வேளை சாப்பிட சொல்லுன்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிற மாதிரி தான் அந்த ஜோசியத்தை சொல்லணுமே தவிர அது எதுக்குன்னா எமர்ஜென்சியாக, ஏன்னா அவர் வர முடியாது, எந்திரிச்சு வர முடியாது, நான் அதுவும் வந்து சாதாரண ஒரு ஒரு நோவு தான், சாதாரண ஒரு காய்ச்சல் தான் அப்படின்றப்ப கொடுத்து விடலாமே தவிர ரொம்ப சீரியஸாக அவருக்கு வந்து ஏதோ கேன்சர் நோய் இருக்குது, ஆள் வரமாட்டார், என் கையை பிடிச்சிப்பாருன்ற மதைய கதையாக இன்னொருத்தர் ஜாதகத்தை கொடுத்து பார்க்கக்கூடாது. அதனால யார் ஜாதகம் பேசும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் ஜாதகம் மட்டுமே பேசும். தேவை இருந்தால் ஒழிய, ஒருவேளை ஒருத்தருக்கு ஜாதகமே இல்லை, அவருடைய லைஃப்பில் முக்கியமான முடிவுகள் எடுப்பு எடுக்கும்போது மட்டுமே இன்னொருத்தருடைய அவருடைய ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் உறவினருடைய ஜாதகத்தை பார்த்து சில முடிவுகள் எடுக்கலாமே தவிர அவருடைய எல்லா விஷயங்களுக்கும் இன்னொருத்தர் ஜாதகத்தை வச்சு முடிவெடுக்க தேவையில்லை. இதில் அந்த பையனை விரட்டி விட்டாரு அப்படின்னு நான் சொன்னது போல் சில குடும்பங்களில் மொத்தம் ஒரு அவருக்கு ஒரு மூணு பிள்ளைங்க இருக்கும். மூணு பிள்ளைகளில் எல்லா ஜாதத்தையும் பார்ப்பார். அவர் கொடுத்து பார்த்தோன்னே ஒரு ஜாதத்தை எடுத்தோன்னே ஜோசிக்காரர் சொல்வார், யோகமான பிள்ளையா இருந்தா இந்த பிள்ளை, இந்த பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறமா தான் உனக்கு அடித்தது லக்கு அப்படின்னோடனே இவருடைய கண்ணோட்டங்கள் மாற ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணன்ற மாதிரி ஒரு குழந்தைய உயர்வாக பார்க்குறதும் ஒரு குழந்தைய தாழ்வாக பார்க்குறதும் எல்லா விஷயங்களையும் அந்த பொண்ணுக்கு செஞ்சு கொடுக்குறதும் எல்லா விஷயங்கள்லையும் இந்த பையனை வெறுக்கிறதும். நிறைய படங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா, ரெண்டு பிள்ளைங்க இருக்கக்கூடிய இடத்துல ஹீரோவை மட்டும் அவங்க அப்பா திட்டிகிட்டே இருப்பார், இன்னொருத்தன் ஜாலியாக இருப்பான், இவன் வந்து தண்டசோறு வீட்டில் சும்மாவே இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு குழந்தையை மட்டும் திட்டுறதுக்கு அவனுடைய செயல்பாடுகள் காரணத்தினால திட்டுறாங்க, அவனை முன்னேற்றத்துக்கு திட்டுறாங்கிறது வேற.
ஆனால் ஒரே ஒரு ஜாதகத்தை மட்டும் குறை வச்சுக்கிட்டு, ஜாதகத்தில் ஜோசியர் சொன்னதுனால மட்டுமே சில முடிவுகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி குழந்தைகளுக்குள் பாகுபாடு பார்ப்பது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதும் சரிங்க, என்னுடைய ராஜநாடி மெத்தடில் நான் சொல்லிக் கொடுக்குறப்பையும் சரி, நான் ஜாதகம் பார்க்குறப்பையும் சரி, ஒரு பதினாலு வயசு பதிமூணு வயசு கம்மியாக ஜாதகத்தை தொடுறதே இல்லை. ஏன் அப்படின்னா சார் அதுக்கு ஏன் அதை தொட்டா என்ன சார் அப்படின்னா, எடுத்த உடனே அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பதிமூணு வயசுக்கார பசங்க பதினஞ்சு வயசுக்கார பசங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே கல்வி கேட்பாங்க, அதுக்கப்புறம் உடல்நலம் கேட்பாங்க, அதுக்கப்புறமா என்ன கேட்பாங்கன்னா நேரடியாக அப்பாவுக்கு எப்படி இருக்குது, மாமாவுக்கு எப்படி இருக்குது, அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அது சொல்லலாமானா நாற்பது வயசுல இருக்கிறவங்களும் கேட்குறாங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கு. நாற்பது வயசுல இருக்கிறவங்க என்ன கேட்பார் அப்படின்னா அப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்பார், சரிங்களா? ஆனால் பன்னெண்டு வயசு பசங்க பதினோரு வயசு பசங்க ஜாதகத்தில் அப்பாவுடைய வாழ்க்கையே எப்படி இருக்குது, இந்த பையன் பிறந்ததுனால அப்பாவுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா? நிறைய பேர் வந்து ஃபாரின் அனுப்பிச்சு விட்றாங்க, நிறைய பேர் பிள்ளைகளை ஹாஸ்டலில் போடுறாங்க. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்வே எடுத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்டல்லையும் போய் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை சர்வே எடுத்துகிட்டு அந்த குழந்தைகளை எதற்காக ஹாஸ்டலில் சேர்த்துருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு முப்பது சதவீதம் வந்து ஜோசியர் சொன்னதுனாலேயோ இந்த பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆனதுனால தான் சேர்த்தணும்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது எல்லாருமே இப்படி தான் முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா ஜோசியத்தை ஒரு லெவல் வரைக்கும் நம்பலாங்க. நம்ம பெத்த பிள்ளைய என் ஜாதகமோ இல்லை அந்த பிள்ளை என்னுடைய ஜாதகத்தை கெடுக்குது அப்படின்னா பரவாயில்லன்னு விட்டுட்டு போகணும். ஆனால் இதை ஏன் இப்படி ரொம்ப போட்டு குழப்பிக்கிறாங்கன்னு தெரியல. அதனால் குழந்தைகள் ஜாதகம் என்பது உங்களை கெடுக்குமா அப்படின்னா அந்த குழந்தை பிறந்துருச்சுல, அது உங்கள் குழந்தை தானே, அது எங்கே இருந்தாலும் வேலை பார்க்கும்ல அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை உங்களால் பிறந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த ஜாதகம் அதை பேசுது, அந்த ஜாதகம் இதை கெடுக்குதுன்ற நம்பிக்கை வேணாம். உங்கள் ஜாதகம்ல என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் ஜாதகத்தை பார்க்குறோம், அவங்க அப்பா வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்குவாருன்னு இருக்குது அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா அது சிம்டம்ஸ் காட்டுது. இந்த ஜாதகம் அந்த அவங்க அப்பா ஜாதகத்தை இயக்கலை, சரியாக புரிஞ்சுக்கணும். இந்த ஜாதகம் என்ன செய்யுதுன்னா ஒரு சிம்டம்ஸ், இந்த பையனுடைய அப்பா இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்வாருன்னு காட்டுதே தவிர இவர் மாட்டிக்கக்கூடிய விஷயங்கள் எங்கே இருக்கும் அப்படின்னா இவர் ஜாதகத்தில் தான் இருக்கும். அப்போ இந்த ஜாதகம் இப்படி போக போகுதுன்றதை இந்த ஜாதகருக்கு பிறந்த இந்த ஜாதகம் இண்டிகேட் பண்ணுமே தவிர இந்த ஜாதகம் இதை வழி நடத்தாது. சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஜாதகம் எந்த ஜாதகம் பேசும் அப்படிங்கிறதோட நிறுத்திட்டு விட்டுறது விட்டுறணுமே தவிர இந்த ஜாதகம் தான் இந்த ஜாதகத்தை இயக்குது அப்படிங்கிற அடிப்படையில் வன்மத்தை பசங்க மேலே வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இந்த விஷயத்தை நாம் வன்மமாக பார்க்காமல் சில விஷயங்கள் நம்மளுக்கு தேவைப்படுது சார், அது அதை வச்சு நம்ம ஒரு தொழில் முடிவு எடுக்கலாம் சார் அப்படிங்கக்கூடிய ஒரு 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 அந்த அளவில் மட்டுமே இந்த ஜாதகத்தை வேற ஒரு ஜாதகத்தை பார்க்கலாமே தவிர பெரும்பாலும் ஜோசியர்களும் இதை க கையாளணும். ஏன்னா அப்பாவுக்கு ஆகலை அம்மாவுக்கு ஆகலைன்றதை சொல்லி குழப்பி விடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எனவே ஒரு ஜாதகத்தை வச்சு இன்னொரு ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது இன்னொருத்தருடைய முடிவு இல்லைன்னா முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு என்ற அடிப்படையில் மட்டும் இருந்தால் அது நலம். ஒருத்தர் ஜாதகத்தை இன்னொருத்தருக்கு எடுக்கிறாரு, இந்த ஜாதகத்தை அவருக்கு எடுக்கிறாரு, அவரை வெளியேற்றினா நல்லாயிரும், இவரை வெளியேற்றினா நல்லாயிரும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இது போய் கெடுக்காமல் இருப்பது சிறப்பு. இதுபோல் இன்னும் நிறைய தகவலுடன் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.